அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. கிழக்க பார்த்தோம்னா பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் செம்பனார் கோயில் பக்கத்தில் பரசலூர் கிராமத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. டவுன் லிமிட்டுக்கு பக்கத்துலேயே இப்போ நான் பார்க்குற இந்த நகர் வருது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த இடம் அமைந்துள்ளது. கிழக்க பார்த்து இப்போ நான் பார்க்குற இடம் வருது. அகலம் முப்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு மொத்தம் ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. சம்பந்தம் ஸ்கூல் பின்னாடி தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் பிளாட்டு கேட்டுகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். இடமும் கிழக்க பார்த்து இருக்குது. மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவுலையும், செம்பனார் கோயில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. நல்ல சேஃப்டியான ஏரியா தான். உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவும் இருக்குது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி தொடர்புங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷனை கொடுப்போம். அதேமாரி வீடு வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நன்றி, வணக்கம்.